Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் சீனி அவரைக்காய், அதாவது கொத்தவரங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காவை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கடாயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, காய்க்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி காயை வேக விட்டுறலாம். அதுக்கு இடையில இந்த பொரியலுக்கு தேவையான தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் கூட காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சள் தூள், தேவை அப்படின்னா ஒரு பல் பூண்டு கூட சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொத்தவரங்கால தண்ணியெல்லாம் வற்றி காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்லேயே வச்சு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக ஹெல்த்தியான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நல்லதொரு வீணை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.